ஐயா இப்போ ஐயாவுக்கும் அவங்களுக்கும் அறிமுகம் அவங்க எப்படி சொல்றீங்க இங்கே ஐயான்னு சொல்றது வந்து தவசி அட்டிவா தவசி அட்டை விழா சொன்னீங்க அவரை வந்து எனக்கு ஒரு சுமார் முப்பது வருஷங்களாம் தெரியும் முப்பது வருடங்களுக்கு முன்னாடி வந்து இங்கே வந்து மாயம்மா அப்படின்னு சித்தர் வந்து கன்னியாகுமரியில் இருந்தாங்க அவங்கள வந்து ஒரு சித்தரை அறியப்பட்டாங்க விஷயத்துக்கு முன்னாடி அவங்க கடல் நீரில் வந்து நிலந்து வருவாங்க

பிறகு வந்து சின்ன செயலர் நான் வந்து அந்த கள்ளப்பூச்சிட்டு கள்ளக்குறிச்சியில் உங்களுக்கு ஃபேக்ட்ரி வச்சுருந்தாங்க சின்ன ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருந்து இந்த டியூப்லைட் ஃபிட்டிங்ஸ்லாம் நான் பண்ணிக்கிறேன் அப்போ வந்து இவர் வந்து பக்கத்தில் வந்து சின்ன செயலர் ஊரில் ஒரு சென்டர் மாதிரி இருப்பார் அப்போது இவர் வந்து விட வந்து திருமந்திரத்தை வந்து அதிகமாக வந்து சொல்லுவார் இவருடைய இது எல்லாமே வந்து திருமந்திரத்தை பேசுவேன் திருமந்திரத்துக்கு வீட்டுக்கு எதுவுமே இல்லை திருமணத்துக்கு முடியும்

எலக்ட்ரிசிட்டி போர்ட்டை இருந்துட்டு நான் வந்து அதை விட்டுட்டு போய் சவுதி அரேபியாவில் கற்று பண்ணிட்டு அதில் சேர்த்து படத்தை வந்து சேர்ந்து சில பரமிச்சு சில இதெல்லாம் பண்ணிட்டு வந்த அப்போதான் இவருடைய எனக்கு கேட்டுது அப்பயா அவர் என்கிட்ட சொல்லுவார் நீ வந்து ஒரு குளத்தை வச்சு ஆண்டவன் பாட்டு என் கூட வந்து உண்மையான காலம் நீ அத்தனையுமே வந்து திருவந்த வச்சு செய்ய முடியும் உண்மையான அறிவு கொடுத்தா வந்து மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் அப்படின்னு சொன்னாரு ஆனால் அந்த சமயம் வந்து என்னால் அவங்க பின்னாடி போக முடியல ஆனால் எனக்கு நிறைய சொல்லுவார் திருவனந்த நிறைய நுட்பங்களை பற்றி சொல்லுவாரு அப்போ வந்துட்டு வைத்தியமும் பார்க்க ஆகுது இவருடைய வரலாறு என்ன வந்து காட்டுநாட்டு சேர்ந்து சேர்ந்த அந்த பூஜை சேர்ந்து ஒரு ஃபிசிக்கல் எஜுகேஷன் அதாவது பிடி மாஸ்டர்லாம் இருக்கிற வாழ்க்கை ஆரம்பித்தார் ஆனால் அவர் வந்து அவரால் ஒட்ட முடியல அவர் வந்து அதுக்கு பிறகு நிறையா பேர் தருணங்கள் அமைவார் இப்போ எனக்கு தெரிஞ்சு இவரை பற்றி நான் கேள்விப்படுத்தணும்னா அப்பயே வந்து இந்த குகையாக ஆவியாக இந்த மாதிரி இடத்துக்கு வந்து ஒரு ஆகஸ்ட்டுக்குள்ளே வந்து கவர்மெண்ட் கொடுவார் மாதத்தில் பதினஞ்சு நாள் கொண்டு வரார் மூணு மாதம் நாலு மாதம் அப்போ இது பேச மாட்டார் எழுதி காட்டுவார் இந்த மாதிரியெல்லாம் வாழ்கிறது பார்க்குறது எனக்கு அவசியமாக இருக்கும் ஏன்னா நான் சொல்கிற இதெல்லாம் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது என் கண்ணதற்கு பார்த்துருக்கேன் ஒரு ஆறு மாதம் போய் காட்சில் போயிருந்தாரு என்ன ஆனால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டால் சொல்லுவாரு போறப்போ எதையுமே கொண்டு போக மாட்டோம் ரெண்டு சட்டியெல்லாம் அங்கே போய் வாங்குவோம் அதை வச்சு அந்த புதுடாக வச்சு தான் ஆறு மாதம் ஒரு வருஷமா அந்த பண்ணுவேன் அதில் கிடைச்சா அதிக தான் வாங்குறேன் வாழ்கிறேன் இதுவும் மறுபடியும் போயிடுவேன் எனக்கு எப்போ பிடிக்கலையோ அப்போ வந்து பேசறது நேரத்தில் இங்கே வந்து பேச மாட்டாங்க எழுதி தான் சொன்னாரு எழுதி காணும் சொன்னாரு இந்த அப்பா எனக்கு ஒரே குழந்தைங்களா கடைசிக்கு ஒரே குழந்தை தான் எழுதி காட்டுறது இந்த ஒரு குழந்தையை வைத்து கொண்டு தான் இனிமே ஆட்ட மாட்டோம் அப்படின்னா எழுதி காட்டுறேன் ஆனால் நான் போகலை அதற்கு கிளைஞ்சர்கள் நாம் தொடர்ந்து கலந்து கொள்ள கேவலத்தில் என்னைக்கு பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய அறிக்கை நான் ஒரு நல்ல சீடர்களை அனுப்புறது அவர் நிறைய உருவாக்குறாரு அதில் இருக்கிற நிறைய பேர் திருமந்த பகுதி நிறைய ஆயுதம் இருக்கு அப்படி எழுந்திரி இன்னைக்கு வந்து இருக்காரு அவர் திருமந்தத்தில் நிறைய பகுதி கொண்டாடு அதுக்கு இன்னும் வந்து ஜீபாஷ் வந்து பகுதியில் இருக்காது அப்புறம் கந்தவேல கடவுள் வீட்டில் இருக்காரு இன்னும் நிறைய பேர் அவருடைய பயின்றவர்கள்லாம் வந்து வைத்தியங்களாக இருக்காரு நிறைய பகுதியில் இருக்கார் அப்படி இருந்தாங்க ஓரளவுக்கு வைத்தியம் பாடல்கள் எல்லாருமே கடைசி இவருடைய தளர்ப்புகள் அவங்களா இருப்பாங்க நான் சந்திக்கும் போது விசாரிக்கிறேன் தவசிடுக்கலாம் தெரியுமா எனக்கு எப்படி தெரியாம உக்கம் என்னுடைய அவர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க இதை நான் நிறைய பார்த்துருக்கேன் அப்படி பார்த்தாலே இன்னும் வந்து மிகப்பெரிய அன்மீக இருக்காது நிறைய இடத்துல அப்புறம் மருத்துவத்தை மக்களுக்கு அதிகமா தெரியல யாருந்து இன்டர்நட் எல்லாம் கிடையாது இன்டர்நெட்லாம் இருக்கும் இன்டர்நெட்ல ஏதே உலகளாவே யாரும் ஆயிட்டு இருப்போம் அப்ப இன்டர்நெட்லாம் வரல சொல்ல முன்னாடி காலம் அந்த வந்து மாத்திட்டாரு இப்போ அவருடைய மனைவி மட்டும் இங்க இருந்து அவங்க அவருக்கு மருத்துவ மக்களுக்கு சொல்லிட்டா வராங்க அவர் சொல்லுவாரு ஞானம் அடைகிறதுனா உறுதியான தேகம் வேணும் தேவன் அதுக்காக தான் அதாவது உடம்பு வளர்க்கிறது உயிரை வளர்க்கறதுக்காக தான் உயிரை ஏன் வளர்க்கணும் உடம்பு தான் உயிரை வளர்க்க முடியும் அப்படிங்கறது திருமாவள்களை பற்றி அவரு சொல்லுவாங்க உயிரையும் உடம்பையும் வளர்க்கு சித்த மருத்துவங்களுக்கு அதுலேயும் அவர் வந்து மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் இருந்தார் தொண்டுகளை செஞ்சார் இது ஒரு அறிஞர்

உங்களுக்கு இதெல்லாம் எப்படி தெரியும்னப்போ அவர் என்ன இந்த திருமந்திரத்துல தான் இந்த அறிவை கிடைச்சதுன்னு சொல்லுவாங்க திருமந்திரம் காட்டின காட்டுன தான் அவர் என்ன செஞ்சாரு அதுல அவர் வந்து நிறைய உண்மைகளை கற்ப கற்பந்தத்துக்கு சேர்ந்ததுலாம் பெரிய ஆளாக இருந்தா இருக்கு கற்பத்துக்கு தேர்ந்து நிறைய பேசியிருக்காரு கற்ப தேர்ந்து நிறைய செஞ்சிருக்காரு உலோகங்கள் பண்றது யோகாத்துல பெரிய மாஸ்டர் கிடையாது <Sessizuk> <Sessizuk>

பெற்றோர்களை எப்படி தேர்ந்தது பெற்றோர்களுடைய பெற்றோர்களுடைய பெற்றோர் மட்டும் இவங்களுடைய சக்திகள் அதெல்லாம் அவங்களுடைய வெற்றி வந்து பெற்றோருடைய வெற்றி பெற்றோருடைய நடத்தையில் ஒரு வெற்றி வச்சு தான் அவங்களுடைய வெற்றி வந்து இன்னும் சொத்துக்கு மட்டும் வாரிசு கிடையாது அதாவது அந்த நாராயணத்தை போக்குவரத்து ஆனால் மக்கள்ங்கிறது என்னன்னா மக்கள் அப்படின்னு திரு சொல்றபடி பெற்றோர்களுடைய இது வந்து ரொம்ப முக்கியமானது அதை பற்றி ஒரு முடிவான நாற்பது குரல்கள் நாற்பது சிறந்த பாடல்கள் கரு கருவாடங்கள் பற்றி அந்த நாற்பது பாடல்கள் சொல்லாத உண்மையே கிடையாது இன்றைய வரைக்குமே உலகம் அறியாத உண்மைகள் பல இருக்குது அதில் எந்தாலும் சொல்லியிருக்குன்னா இந்த நம்ம வந்து ஆணா பெண்ணாலும் நம்ம தேர்ந்தெடுக்கலாம் அழியாக நம்ம தேர்ந்தெடுக்கலாம் நூறு வயசு வாழறேன்னா எண்பது வயசு வாழறதுன்னு இது எல்லாமே பெட்ரோல் வாழாமல் தெரியாது இன்னைக்கு வாழ வாழ்க்கையை வந்து பெற்றோர்கள் கொடுத்தது தான் இவங்க லிட்டர் தான் அந்த எண்பது எண்பதான் முடிவு இருக்குது இவங்க முழுகா மூச்சுக்காடனா நூறு வயசு இருப்பாங்க இவங்க தப்ப தப்பாக மூச்சுக்கா ஐம்பது வயசு தான் இருப்பாங்க இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து ஆயிலை நிர்ணயிக்கட்டு உருவத்தை நிர்ணயிக்கிறது கலர் நிர்ணயிக்கட்டு எல்லாத்துக்குமே காரணம் கர்மாவும் பெட்ரோல் வருமானம் அந்த கர்மான் தான் பெட்ரோல் எடுத்துது அந்த பெருமா தான் பண்ணுது இதை பத்தி அவ்வளவு விரிவா வந்து சொல்றாரு அது மட்டும் இல்லாமல் அப்படியே தொடர்ந்து அவர் சொல்லாத விஷயங்கள் தொடாத விஷயங்களே கிடையாது திருமந்தத்தில் இல்லாத விஷயங்கள் கிடையவே கிடையாது அத்தனையும் அதில் இருக்கு நமக்கு தான் அதை படிக்க நேரம் இல்லாமல் இருக்கும் சொல்ல நேரம் இல்லை கேட்க நேரம் இல்லை அதெல்லாம் முக்கியம் இந்த புத்தகத்தை நான் தமிழில் மட்டும் இருந்து இங்கிலீஷ்ல எதிர்பார்க்கிறேன் நிச்சயமா அது உலக இருக்க அளவுல அது மிகப்பெரிய வர நிச்சயமா கிடைக்கும் அந்த அளவுக்கு ஆக்க முடியும் அது முடிச்சு தரு அருள் உள்ளவோ ஆசை இல்லாமல் நடக்காது நிச்சயம் கிடைக்கும்